இந்த ஆறாவது அறிவு தீமை என்று தெரிந்து கொள்கின்ற கார்த்திகேயா, தீமைகளை நீக்கி இந்த ஒளியின் உடலாக இருப்பது துருவ நட்சத்திரம். அது வழி நடத்தி அதன் உண்மையின் உணர்வை நாம் அறிவதற்காக இதை செய்கின்றேன். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாம் பெற வேண்டும் என்று கண்ணால் ஏங்கி வானில் நோக்கி அதன் உணர்வு பெற வேண்டும் என்ற ஏக்கத்தால் எண்ணி அதே கண்ணினை புருவ மத்தியில் செலுத்தப்படும் போது நாம் கண்ணால் பார்த்து உணர்வு உயிரிலே படும்போது அந்த உணர்வால் அறிகின்றோம். ஆனால் அதே சமயத்தில் வேதனை என்ற உணர்வு கண்ணால் நுகர்ந்தோம், உயிரின் காந்தம் நுகர்ந்த அந்த உணர்வை நமக்குள் அறிகின்றது. கண்ணால் பார்க்கின்றோம், உயிரால் உணர்கின்றோம். ஆகவே இதை அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாம் பெற வேண்டும் என்று கண்ணின் நினைவை புருவ மத்தியில் வைக்கப்படும் போது வலிமையாகி விடுகின்றது. ஏனென்றால் வேதனைப்பட்டோருக்கு நாம் உதவி செய்கின்றோம் கேட்டு அறிந்து. ஆனால் அடுத்த நிமிடம் இதை எடுத்து நம் புருவ மத்தியில் எண்ணி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று இந்த ஆறாவது அறிவு துணை கொண்டு தான் சேனாதிபதி. அப்போ தீமையான உணர்வு நுகர்ந்தாலும் முதல்ல போய்விட்டது. அந்த தீமையினை புகாதபடி தடுக்க வேண்டும். அப்ப இந்த ஆறாவது அறிவின் துணை கொண்டு இந்த கண்ணின் நினைவினை புருவ மத்தியில் எண்ணி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று இணைக்கும் போது இங்கே உள்ளு போகாதபடி தடைப்படுத்துகின்றது. அது தடைப்படுத்துவோடு மட்டுமல்ல, நமக்குள் இருக்கக்கூடிய உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அனைத்துக்கும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று கண்ணின் நினைவினை உள்ளுக்கு செலுத்தல் வேண்டும். ஆகவே இதை ஆணையிடுகின்றது இந்த ஆறாவது அறிவு சேனாதிபதி என்கிற போது கார்த்திகேயா. இதன் உணர்வு கொண்டு அந்த அணுக்களுக்கு செலுத்தப்படும் போது அது வீரியமடைகின்றது. நாம் எண்ணியபடி தீமைகள் வராதபடி தயாராகின்றது. நுகர்ந்து கொஞ்சமாக போன அந்த நிலையும் இந்த உணர்வுகள் சேர்த்து இது உமிழ்நீராக மாறி அது உமிழ்நீராக இங்கே சேர்க்கப்படும் போது அந்த விஷத்தை அடக்கும் சக்தியாக அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு தீயதின் நுகராது தடுத்த பின் இது சிரித்து விடுகின்றது. இந்த உணர்வின் தன்மை தன் உடலுக்குள் அந்த உமிழ்நீராக மாறும்போது அது சிறுக்கப்படுகின்றது. அதே சமயத்தில் தீயவனை பார்க்கும்போது அவர் நோயின் தன்மையை பார்க்கும்போது கருவழி ருக்குமணி ஊழ்வினை என்ற இங்கே வித்தாக பதிவான பின் தான் அது நுகரும். அதே சமயத்தில் அடுத்த கணம் இதை தடைப்படுத்தி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரழிக்கிறோம்னா நாம் எந்த உடல் நோயை பற்றின பதிவாக்கினோமோ அதன் உணர்வு அருகிலே இங்கே பதிவாக்கி விடுகின்றோம். பதிவாக்கப்படும் இதை காட்டிலும் வலிமையானது.
அப்போ அந்த உடல் அவர் உடல்ல மகரிஷி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பெறணும், அவர் உடல் நலம் பெற வேண்டும், அவருடைய சிரமங்களிலிருந்து விடுபட வேண்டும், அருள்வழி வாழ வேண்டும், அருள் வாழ்க்கை வாழ வேண்டும் என்று இதன் உணர்வை இதை பதிவு செய்து இங்கே ரெக்கார்ட் பண்ணிடுறோம். இதுக்கு மத்தியில் அவர் வேதனை என்ற உணர்வுகள் இது அடங்கி விடுகின்றது. நாம் குழம்பு வைக்கும்போது எப்படியோ இதே போல ஒரு எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற ஒரு கம்ப்யூட்டரு ஒரு உணர்வின் தன்மை பதிவாக்கப்படும் போது அதனுடைய பிழைகள் வந்தால் அதை எப்படி மாற்றி அமைக்கிறது என்று இந்த உணர்வின் செல்களை வரப்பும்போது பிழைகள் வரப்பும்போது அதே நேரத்தில் பிழைகளை நீக்கி நல்ல நிலை காட்டுகின்றது. இதே போல் தான் உயிரின் காந்தத்தால் நமக்குள் பதிவாகும் உணர்வின் தன்மை அடுத்த கணம் பதிவாக்கப்படும் போது இது ஈர்க்கும் சக்தி குறைகின்றது. அதிலே முதல்ல வந்து விஷத்தின் தன்மை அமிலமானாலும் அது ஆகாரத்துடன் கலக்கிறது முன் இதை வீரிய உணர்வை நாம் செலுத்தப்படும் போது அது அடங்குகின்றது. இன்று கருணக்கிழங்கு விஷம் என்று இருந்தாலும் புளியை கரைத்து அதனுடன் சில இதுகளை சேர்க்கப்படும் போது அந்த விஷத்தை தனித்து சுவையாக மாற்றுவது போல நாம் எத்தகைய தீமையின் உணர்வை நாம் நுகர்ந்தாலும் நம்மால் மாற்றிக்கொள்ள முடியும். அந்த சக்தியை தான் நமது குரு காட்டிய அருள்வழியில் பதிவாக்கி நினைவுகொண்டு உங்களால் எடுத்து தீமைகளிலிருந்து விடுபட முடியும். நன்மை செய்து தீமை போகும் தீமையிலிருந்து நீ விடுபட முடியாதபடி நன்மை செய்தோர் அனைவரும் தீமையில் சிக்குண்டு நான் செய்தேனே, எல்லோருக்கும் செய்தேனே, என்னை இப்படி ஆண்டவன் சோதிக்கிறான் என்று நாம் எண்ணீரை உணர்த்துவதும் உணவின் தன்மை உடலாக்குவதும் உடல் ஆக்கிய பின் இதை ஆள்வதும் ஆண்டவனாக இருக்கின்றான். நமது உயிர் எண்ணி இதை இயக்குகின்றான். ஆகவே யாரை பழி போடுவது? எங்கும் இருக்கவில்லை, நமக்குள் எண்ணியை தான் உருவாக்குகின்றான். உணர்வழிதான் நம்மை வழி நடத்துகின்றான் என்பதனை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளும். மனிதன் ஆறாவது அறிவு சேனாதிபதி. அப்ப அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று கண்ணின் நினைவை எடுத்து இங்கே தடைப்படுத்தி கண்ணுக்குள் உடலுக்குள் இருக்கும் அனைத்து உணர்வுகளுக்கும் சொல்லும்போது அந்த அணுக்கள் அனைத்தும் ஒன்று சேர்த்து அது படைகளின் தீமைகளை எதிர்க்கும் சக்தியாக வருகின்றது. இது மனிதன் ஒருவனால தான் முடியும். இதற்கு இவ்வளவு அழகான நிலைகளை மனிதன் வளர்ச்சி பெற்றாலும் மனிதன் வளர்ச்சி தீமைகளை எத்தகைய நிலை இருந்தால் மாற்றாங்க. இப்போ நாம் இரும்பை காய வைக்கிறோம், கடைசி நுனி வரலும் ஜூடு வருது. அது பக்குவமாக ஜூட்டுக்கு தாக்காதபடி பாதுகாப்பு இல்லைன்னு எடுத்து நம்ம வேலை செய்ய முடியுமா? குரடை வைத்து தூக்குகின்றோம், ஆனால் அந்த ஜூடு நமக்குள் வருவதில்லை. இதே போல தீமை என்ற உணர்வு இருக்குது. அந்த அருள் உணர்வை நமக்குள் எடுத்து நம்மை பாதிக்காம பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த நிலையை தான் ஞானிகள் அவர்கள் எவ்வழியில் கண்டனரோ அவ்வழியில் நமக்குள் தீமை வராது பாதுகாத்துக் கொள்ள முடியும். இந்த நம்பிக்கை வர வேண்டும். ஏனென்றால் நீங்கள் உதவி செய்கின்றீர்கள், உதவி செய்ததில் நமக்குள் கஷ்டம் வரும்போது அடுத்தாப்படி என்னங்க, அன்னைக்கு பாரு அத்தனை பேருக்கெல்லாம் உதவி செய்தோம், ஆண்டவன் எனக்கு இப்படி சோதிக்கிறானே. ஆக அவனுடைய கஷ்டங்களைத்தான் மீண்டும் நமக்குள் வளர்க்க முடிகின்றதே தவிர இதைத்தான் நாம் எண்ணிதான் இரையாக்கி உணவின் தன்மை நமக்குள் மீண்டும் அதை ஆளுகின்றது.
நல்ல யோஜனை பண்ணி தரோம். நாம் தப்பு செய்யலை, எது நம்மை இயக்குகின்றது. அதனால் இதை போல நாம் பலருடைய எனக்கு தொல்லை கொடுக்கின்றனர் என்று பதிவாக்கிக் கொள்வோம். அப்போ தொல்லை வரும்போதெல்லாம் நான் என்ன நினைக்கிறோம், நம்ம தொல்லை கொடுத்தவனே என்றோம். அந்த பதிவு நமக்குள்ள இருக்கு. அமெரிக்காவில் இருந்தால் என்னை தொல்லை கொடுத்தான், இப்படியெல்லாம் உருப்படுவானா என்று எண்ணுகின்றோம். அப்போ உணவு உட்கொள்ள இருக்கும்போது குறைபடுகின்றது, வாகனம் ஓட்டும் போது அந்த சிந்தனை குறைகிறது, ஆக்ஷன் ஆகின்றது. அவனை பற்றி எண்ணும் போது நம்ம ஆன்மாவில் இதே உணர்வுகள் தெரியாதபடி மேடு பள்ளம் தெரியாத நாம கீழே விழுந்து விடுவோம். அல்லது கணக்குகளை பார்த்தாலும் சரியா பார்க்க முடியாது, வியாபாரத்தையும் சரியாக கவனிக்க முடியாது. எவன் மூஞ்சில முழிச்சமோ எனக்கு இப்படி வந்துடுச்சுன்னு வேதனைப்படுவாங்க. ஆக எவன் உணர்வின் தன்மை நமக்குள் வருகின்றதோ அதன் உணர்வே நமக்குள் இப்படி செயல்படுகின்றது. அப்ப நாம் இதை சுத்தப்படுத்தணுமா இல்லையா? அதுக்கு வழி என்ன வச்சிருக்கீங்க? மிக சக்தி வாய்ந்த நிலைகள் உங்களை பதிவு செய்தாலும் இதை அலட்சியப்படுத்தி விடுறீங்களே தவிர வளர்த்து கொள்ளும் திறமை இருக்குதானா இல்லை. ஏன் நேற்று நான் குரு பூஜை இருக்குது நடந்திருக்குன்னா சாப்பாடு போடுறாங்க, தேங்காய் திருடி போக ஆரம்பிக்கிறாங்க. அங்கேருந்து வர்றாங்க, யாராவது சந்தர்ப்பம் செலவு செருப்பு திருடிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. அங்கேருந்து ஆனந்தப்படுறோம்னு நினைக்கிறாங்க. அதை வந்து தியான வழி அன்பு அல்லாதபடி நம்ம வரப்போகும்போது அவன் செய்யும் தவறிலிருந்து மீள்வதில்லை. காணாதுக்கு இங்கெல்லாம் காசு மழையாக போட்டு இருக்குது, அட காசு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறான். எட்டு பேசி இந்த அரிசியில் இருக்கிற காசு எடுக்கிறாங்க. இந்த மாதிரி நிலைகள் எப்பயுமே நாம் எல்லோருடைய மனதும் திறந்த மனம் வேண்டும், ஆசையற்ற நிலைகள் வர வேணுங்கிறதுக்கான இந்த ஸ்தாபனத்தை வைத்தாலும் கூட இந்த ஸ்தாபனத்திற்கு இப்படி ஒரு இழுக்கு. நான் செருப்பு வச்சவங்க காணாம ஆனந்தமாக வர்றாங்க, செருப்பு வச்சவங்க காணாம போச்சு. அதே சமயத்தில் இவர்களுக்கு இருப்பிடத்துல கொண்டு செருப்பு போடணும்னா அதுக்கு நேரம் இருக்காது, போட்டு வந்துடுவாங்க. மாடி மேலே செருப்பு போட்டு வச்சிருக்கிறாங்க, அங்கே போய் செருப்பை திருடிட்டு போயிருக்கிறாங்க. நான் அப்புறம் எப்போ இருக்கும்? எதனா சந்தர்ப்பம் திருடுன்னு அவன் கண்ணோட்டம் போகிறான், திருடலையே வரான். வர்றவங்களுக்கு நல்ல ருசியான சாப்பாடு கொடுக்குறாங்க, நல்ல புதிமையை கொடுக்குறாங்கன்னு அந்த நிலைக்கு வரானா இல்லை. இந்த மாதிரி உலகங்கள் நாளுக்கு நாள் போகுது. நீங்கள் எவ்வளவு தர்மம் செய்து உங்ககிட்ட பணம் இருக்குன்னு உங்களை அடித்து காசை எடுத்துட்டு போறதுக்கு தான் ஆள் இருக்கு. இந்த மாதிரி உலகிலே வாழ்றோம்.
இனி இருக்கக்கூடிய விஷத்தன்மை வளரும் இந்த தன்மையிலிருந்து இந்த ஆறாவது அறிவை நாம் சீராக பயன்படுத்தல் வேண்டும். அதுக்குதான் 20 வருடம் காடு மேடெல்லாம் அலைந்து ஒவ்வொரு மனிதன் உணர்வுகள் எப்படி இயங்குது என்று ஒரு பிச்சைக்கார மாதிரி எப்படி குருநாதர் சொன்ன மாதிரி சாபலைகள் என்ன செய்யுது, பாவலைகள் என்ன செய்யுது, புண்ணிய அலைகள் என்ன செய்யுது, புண்ணியம் செய்து கொண்டிய நிலைகள் ஏன் சிரமம் வருது. அதே போல் இதெல்லாம் ஒரு ஊரில் அந்த அலைகளை நைட்டில் ராட்டில் போனோம்னா அவங்க உடல் அந்தந்த குடும்பங்களை அலைகள் எப்படி மோதும், அந்த குடும்பத்தில் இன்னல்கள் எப்படி இருக்கும், அந்த குடும்பத்தில் இன்னல் செய்து கொண்டிய குடும்பங்கள் எப்படி இருக்குது அங்கிறவளை இதை வரிசைப்படுத்தி தொடர்ந்து 20 வருஷம் அனுபவத்தால் தெரிந்து கொண்ட பின் எல்லோ மக்களும் யாரும் தவறு செய்யவில்லை. விஷம் ஒன்றிலே பற்று மற்ற பொருளோடு கலக்கப்படும் அந்த பொருளும் விஷமாக தான் மாறுகின்றது. அந்த விஷத்தை முறிக்கும் மாற்றுவதுதான் மக்களுக்கு தேவை. அந்த விஷத்தை மாற்றுவதற்கும் பண்படுவதற்கும் தான் அன்று ஞானிகள் கோயிலை வைத்தார்கள். அந்த கோயிலை யாராவது மதிக்கிறமான இல்லை. அது நாம் பிறருடைய கஷ்டங்களை பார்க்கின்றோம், அந்த வேதனைகளை பார்க்கின்றோம், தவறு செய்வதை பார்க்கின்றோம். இதெல்லாம் உணர்வு மாறி நமக்குள் தாயாக வந்து இது வளர்த்து கொண்டால் அவன் செய்தான் என்றால் நாமும் அந்த தவறை செய்ய ஆரம்பிக்கின்றோம் என்பது உணர்த்துவதற்காக மாரியம்மன் கோயில் கட்டினா மாரியம்மன் கோயில் என்ன செய்யுது, எல்லாம் நான் செய்தேன், பாய்ப்பேன மோசம் பண்ண நாசமாக போகட்டும் மண்ணை தூத்துறதுக்கு தான் மாரியம்மன் கோயிலை பயன்படுத்துகிறோம். நாம் பிறருடைய நிலையில் அன்போடு பாசத்தோட பரிவோட பண்போடு நாம் கேட்டறிகின்றோம். அவர் உணர்ந்த நோய்கள் நமக்குள் வந்து விடுகின்றது மாறி அவர் நோய் நமக்குள் வருகின்றது. அவர் செய்யும் தவறான நிலைகள் நாம் பஞ்சாயத்து பண்ண போறோம், அந்த தவறின் உணர்வு நமக்குள் மாறி அது தாயாக நாம் தவறு செய்வனாக மாறிவிடுகின்றோம். இதையெல்லாம் நீக்குவதற்கு நம்ம எரியாது போகும் இந்த நிலை மாரியம்மாள் என்று வைத்தாலும் அதில் என்ன வைத்திருக்கின்றார்கள்? அங்கே சென்ற பின் அந்த கோயிலுக்கு சென்ற பின் நாம் பார்த்தோம் குடும்பம் எல்லாம் நலமா இருக்கணும், எங்கள் ஊரெல்லாம் நலமா இருக்கணும், நலமா இருக்க வேண்டும் என்று அந்த உண்மை உணர்த்திய மகரிஷிகளோட அருள் பெறணும், என் உடல்ல படணும், இந்த கோயிலுக்கு வரவங்களா இருக்கணும், இந்த ஊரெல்லாம் அந்த நிலை பெற வேண்டும் என்று செய்வதற்கு தான் அந்த கோயிலை வச்சாங்க. நம்மளை அறியாமல் தப்புகள் எத்தனை வரும், அது நம்மளை இயக்கக்கூடாங்கிறதுக்கு அங்கே போனோன்னே எல்லார் மேலே பகமை நீக்கி இந்த கோயிலுக்கு வரும் குடும்பம்லாம் நல்லா இருக்கணும், அவங்க பொருளிலிருந்து செயல்படும் தன்மை பெறணும், அவர் உடல்கள் நலம் பெற வேண்டும், அந்த மகிழ்ச்சி சக்தி அவங்க குடும்பங்களில் படர வேண்டும் என்று என்ன வைக்கிறதுக்கு தான் அந்த மாரியம்மனை வைக்கிறாங்க. ஆனால் அதே போல ஒருவன் கஷ்டப்பட்டாலும் ஈஸ்வரா என்று கேட்டு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் பெற்று அந்த தீமை என்ற உணர்வு நமக்குள்ள அப்படி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் அவங்க குடம்புல பெறணும், அந்த மகிழ்ச்சி நாளும் அவங்க பெறணும், அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு அதை மாற்றி நமக்குள் அந்த துருவ நட்சத்திரத்தை எண்ணும்போது தடைப்படுத்தி உடலுக்குள் செலுத்தி அவங்க நல்லா இருக்கணும்னு என்ன சொல்றோம். எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும், அப்போ எங்கள் ஊர் மக்கள் நல்லா இருக்கணும், என் குடும்பத்தில் நல்லா இருக்கும், சொந்த பந்தமெல்லாம் நல்லா இருக்கணும் என்றது. இப்போ ஏதாவது நம்ம குடுக்கல் வாங்கல ஏதாவது கூடாது நாசமாக போட்டுன்னு கோயிலிருந்து தூத்துறோம், அது தூத்துவதற்கல்ல. அதே சமயத்தில் இந்த குறைபாடுகள் வைத்த உடனே மாரியம்மன் பண்டிகை கொண்டாடும் போது என்ன நடக்கின்றது? ஊரில் பகமைதான் வருகின்றதே தவிர அந்த நன்மையை நாம் பெற முடியுதா? இல்லை.
அந்த நன்மையை பெற தீமையை நம்ம அறியாமல் ஆட்டி படைக்கின்று அதிலிருந்து நாம் எப்படி தப்ப வேண்டும். இந்த கோயிலுக்கு வந்து நம்ம எங்கள் ஊருக்காரர்களும் நம்ம பார்த்தவங்களாம் நம்ம யார் யார் பகமையாக இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் அந்த மகிழ்ச்சி சக்தி பெறணும், துரு நட்சத்திரத்தின் பெறணும், அவங்க அறியாமல் இருந்தீங்கன்னு ஒன்றுபட்டு வாழும் அந்த சக்தி பெற வேண்டும் என்று ஒன்றுபட செய்துதான். ஏனென்றால் பிறருடைய தீமையை நுகரும் போது மாறி அதே தாயாக வந்து அவர் செய்யும் தவறவே நமக்குள் செயல்படுத்துகின்றது. நம் உடலிலும் அந்த தவறுகள் செயல்படுத்துகின்றது. இந்த நிலையை நாம் தெரிந்து கொள்வதற்கு வச்சிருமா, வச்சுருங்க, அப்புறம் வச்சுருங்க, அப்புறம் வச்சுருமா சொல்றது உங்களுக்கு தான். அதை மாற்றி அமைக்கிறதுக்கு இதை செய்கிறாங்க. இப்போ நாம் என்ன செய்கிறோம், எல்லாருக்கும் உதவி செய்தோம், எல்லாருக்கும் உதவி செய்வாங்க. ஒருத்தன் தவறு செய்து வளர்ச்சி அடைந்திருப்பான். அந்த தவறு செய்து வளர்ச்சி அடைந்தவனை பார்த்தோன்னு எல்லாருக்கும் நன்மை செய்தேன் அம்பார் கொள்ளையடிக்கிறான் போறான் பார். அவன் தவறை தான் நமக்குள்ள இருக்கிறோம். நமக்குள் நல்ல குணங்களை வளர்க்க முடியல. அதன் அங்களீஸ்வரியில கோயில் அங்கலாய்ந்தோம். அதை நாம் எப்படி அங்கலாய்ந்தோமோ அது உணர்வின் தன்மை நமக்கு உயிர் உருவாக்கி விடுகின்றது. அதுதான் அங்களீஸ்வரி. அப்புறம் அங்களீஸ்வரி மடியில் என்ன இருக்குது? குழந்தை. எதை அந்த குழந்தை பிள்ளைங்கி குடலை உருவி மாலை போடும். நமக்குள் நல்லதை வளர்க்குமாறாக அதை குடலை உருவி மாலை போடுறோம். இப்போ அந்த சாமிக்கும் கொண்டு ஆடை வெட்டி கோழியை வெட்டி எங்கள் அங்களீஸ்வரி குலத்தை வெட்டி நாம் வணங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு இந்த சாபம் விட்டு வளர்க்குறதுக்கு தான் நம்ம பார்க்குறோம். அந்த கோயிலையும் நாம் உண்மையை காட்டிய உணர்வுக்கு மாறாக நாம் செயல்படுகிறோம். ஆனால் இந்த கோயிலெல்லாம் என்ன செய்கிறாங்க? அக்னி குண்டம் வைக்கிறாங்க. அப்போ இத்தகைய உணர்வு வளர்ப்பும் போது அக்னி எது? இதெல்லாம் சுட்டு பொசுக்கியது துருவ நட்சத்திரம். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் என் உடலில் படணும், இரத்த நாணங்களை கலக்கணும், என் உடல் உள்ள உறுப்புகளை அனைத்தும் பெற வேண்டும் என்று நமக்குள் தடைப்படுத்தி யார் தவறு செய்தாரோ அவர்களை எண்ணி அவர்கள் அறியாமல் இருந்தீங்கன்னு பொருள் கண்டு செயல்படும் தன்மை ஒன்று தெளிந்த மனம் பெற வேண்டும், தெளிவான நிலைகள் பெற வேண்டும்னா அவங்க செய்த தப்பான உணர்வுகள் நமக்குள் வளராது. அதை தடைப்படுத்தி இந்த கோயிலை ரூபமாக்கி இது துவைதம், இது அத்வைதம் என்ற நிலையை தெளிவாக்க காட்டுகின்றது. திடீர்னு ஒன்று நாம் சொல்ல நம் பையனவே நல்லது செய்ய வேண்டும் என்றோம், அது பிடிக்கலைன்னா நாம் கோபம் வரும். கோபம் வந்தவன் நினைச்சிரோம், குழந்தை செல்லமாக வளைத்தோம், ஒன்று அடிக்க தொடங்குறோம். ஆக ஒருத்தரோட நட்பாக பழகுறோம். சிறு குறைகள் வந்தால் உடனே என்ன செய்கிறோம்? தாக்க ஆரம்பிச்சிடறோம், அல்லது திட்ட ஆரம்பிச்சிடறோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் கோபமாக பேசுகிறோம். இப்போ காளிக்கு முன்னாடி என்ன இருக்குது? புலி. அப்போ நாம் ஒருத்தன் செய்யும் தவறுகள் நமக்குள் வந்தோடனே புலி எப்படி இறக்கமற்று கொள்ளுகின்றதோ இதே போல நாம் நுகர்ந்த பின் நம் உடலுக்குள் அந்த கோப உணர்ச்சிகள் உடலுக்குள் சென்ற பின் நல்ல குணங்களை இயக்க மறுத்து விடுகின்றது. ஆகவே இது நாளடைவில் இது திரும்ப திரும்ப எனக்கு அயோக்கியத்தனம் பண்ணா இப்படி செய்தான் எண்ணினால் நம் உடலில் இரத்த கொதிப்ப வருது.
இதே போல நம்ம நல்ல குணங்களை அங்கலேந்து வரும்போது நம்முடைய காரியத்தை விட்டு விட்டு தீமையின் உணர்வுகளை நமக்குள் வளர்த்து நம்ம நல்ல குணங்களை செயலற்றதாக மாற்றுகின்றோம். அதனால் நல்லது கெட்டது எப்படி நடக்கிறது என்பதை தான் உருவமாக்கி அதை நாம் எப்படி தப்பி பிழைக்க வேண்டும் என்ற ஞானிகள் காட்டினால் அங்கலேஸ்வரிக்கு ஆட்டை கொடுத்து என் கஷ்டங்கள்லாம் நீக்கிறதுக்கும் எனக்கு தொல்லை கொடுத்து ஒரு ஆட்டை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றதுக்கும் இப்படித்தான் நம்ம வழி நடத்துகின்றமே தவிர, மாரியம்மன் இப்போ அக்னி குண்டம் இறங்குறாங்க, அக்னி குண்டம்னா எதுன்னு தெரியலையே. அப்போ அந்த துருவ நட்சத்திரம் எப்போ நமக்கு கஷ்டம் வருதோ அந்த கஷ்டத்தை நம்ம சுட்டு பொசுக்குதல் வேண்டும். இதையெல்லாம் வென்றவன் துருவ நட்சத்திரம். அதை எடுத்து நாம் நுகர்ந்து அந்த துருவ அதை எடுத்து நமக்குள் தீமைகளை பொசுக்கி பழக வேண்டும். யாராவது செய்கிறோமா? இல்லை. அதே சமயத்தில் இந்த பிரதோஷம், பிறருடைய தோஷங்களை நீக்கிறதுக்கு மார்க்கத்தை கொடுங்க. இந்த ஆறாவது அறிவை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று சொல்ல போகும்போது பிறருடைய தோஷங்களை நாம் நீக்கிறதுக்கு பிரதோஷம் என்று சொல்லுகின்றார். நாம் வாழ்க்கையில் எல்லாருக்கும் அவன் இப்படி இருக்கான்னு எல்லாம் உதவி செய்கிறோம், கஷ்டமெல்லாம் சேர்த்தணும். பிறகு சண்டை போடுறான், வேடிக்கை பார்க்குறேன், கேட்டு வச்சுக்கிறோம். இப்படி பிறருடைய நிலைகளை நாம் அன்பாக பண்பாக இருந்தாலும் அவருடைய கஷ்டங்களையும் பண்புகளையும் கேட்டு உணரப்பும் போது அதன் உணர்வு பிறருடைய தோஷங்கள் நமக்குள் வளர்ந்து விடுகின்றது. இது பரதோஷம். பிறருடைய தோஷங்கள் நமக்குள் இருக்குது, அதை நீக்கிறதுக்கு என்ன வழின்னு கொடுக்குறாங்க. நான் பிரதோஷம் அன்னைக்கு என்ன செய்கிறோம்? காலையிலிருந்து 4 மணி வரைக்கும் விரதம். நம்ம சிந்தித்து செயல்படும் நல்ல அணுக்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதில்லை. அதுக்கு நல்ல அணுக்களுக்கு நல்ல குணங்களை சிந்திக்கிறதுக்கு சாப்பாடு கொடுக்காதபடி சோர்வடை செய்கிறது. நல்ல குணங்களை அன்னைக்கு தினாவது நல்ல குணத்தை வளர்க்குறோமான இல்லை. அன்னைக்கு சாப்பாடு கொடுக்காம பட்டினி. 4 மணிக்கு அங்கே தீபங்களை வச்சுட்டு எல்லாம் இது பண்ணி பிரதோஷம் அன்னைக்கு சிவனுக்கு அபிஷேகத்தை செய்து ஆராதனை செய்து அதை எடுத்துக்கொண்டு முன்னாடி சிவனுக்கு முன்னாடி இருக்கிற நந்தீஸ்வரனில் கொண்டு போய் அங்கே கொடுக்குற பிரசாதத்தை வந்து அதுக்கு முன்னாடி வச்சு, இங்கப்பா நான் இத்தனை பேருக்கு உதவி செய்தேன், என் பையன் இப்படி இருக்கிறான், இது இப்படியெல்லாம் துரோகம் பண்ணுறான், எனக்கு இந்த கொடுத்த காசு கொடுக்கல, என்னை ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறான், அதனால் அங்கே வச்சு இங்கே பட்டினி அருந்து நல்ல குணம் கொடுத்து அங்கே போய் என்ன செய்து இந்த சாதத்தை வச்சு இந்த குறைகளை சொல்லி நீ சிவங்கிட்ட சொல்லு, அவன் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு என் கஷ்டத்தை இப்படி உண்டாக்குறாங்க அப்படின்னு அங்கே போய் சாப்பாடை வச்சுட்டு காதில் போய், யார் காதில், அங்கே இருக்க நந்தீஸ்வரன் வச்சிருக்க அந்த காதில் போய் சொல்கிறது அப்படின்னா நம்மளை எவ்வளோ பெரிய முட்டாளாக்கி வச்சிருக்காங்க.
ஆகவே நாம் சுவாசித்த உணர்வு எதுவோ நமக்குள் உருவாகின்றது. ஓம் நமச்சிவாயா. அதனால் நமக்கு முன்னாடி அதுதான் நந்தீஸ்வரன் நாம் எதை வைக்கிறோம்? புலனறிவு 5 ஆடு மாடெல்லாம் எதை உணர்வை சுவாசிக்குதோ அதன் வழிதான் இயக்குகின்றது. வேதனை என்ற உணர்வு நாம் சுவாசிக்கிறோம். அந்த வேதனை இயக்கம்தான் நமக்குள் இயக்கும். விஷத்தை உடலாக்கி கொண்டது மற்ற உயிரினங்கள். விஷத்தை நீக்கி பழகியது ஆறாவது அறிவு. இந்த ஆறாவது அறிவு படைத்தவன் நாம் எப்படி இருக்க வேண்டுமே நாங்கள் விளக்கமாக கொடுக்குறாங்க. அப்ப நான் அதை யாராவது நம்ம சிந்திக்கிறோமானா இல்லை. நல்ல யோசனை பண்ணி பாருங்க. பிரதோஷம் அன்னைக்கு பட்டினியாக கிடப்பாங்க. அன்னைக்கு எல்லாம் செய்து நந்தீஸ்வரன் கொடுத்து எங்கள் வீட்டில் குடும்பம் கஷ்டமாக இருக்குது, அது இருக்குது அப்படின்னு சொல்லி அதைத்தான் நாம் வணங்குகின்றமே தவிர அந்த ஞானிகள் காட்டிய அருள்வழியை நாம் பின்பற்றுவதில்லை. அப்போ அந்த ஆலயத்தை நாம் மதிக்கின்றோமா? இல்லை. அப்போ நாம் அந்த பிரதோஷம் அன்னைக்கு நாம் என்ன செய்யணும்? சாயங்காலம் 4 மணிங்கிறாங்க. காலையில் 4 மணிக்கு அதை செய்ய வேண்டும். காலையில் 4 மணிக்கெல்லாம் அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய பேரருளை நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று கண்ணின் தன்மையை துருவ நட்சத்திரத்தின்பால் செலுத்தி அந்த உணர்வின் அனைத்தும் நாம் உயிருடன் ஒன்றி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் ஈஸ்வரான்னு கண்ணை மூடி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் என் ரத்தங்களை கலக்க வேண்டும். என் உடல் முழுதும் படர வேண்டும். என் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவணுக்கள் அனைத்தும் பெற வேண்டும் என்று நம் உடலை சேர்த்து கொண்ட பின் எனது வாழ்க்கை நோயாளியை பார்த்திருப்போம், இறக்கப்பட்டு நாம் கேட்டிருப்போம். அந்த நோய் நமக்கு ஒரு கோபித்தவன் பார்த்திருப்போம், அந்த கோப உணர்வு நமக்குள் இருக்கும். இப்படி பிறருடைய சங்கடங்களை நாம் தெரிந்து அவர்களுக்கு நியாயத்தை சொன்னாலும் அது வலிமையானது, நம் உடலுக்குள் வந்துவிட்டது. அதை தடைப்படுத்துவதற்காக அந்த நான் காலையில் 4லிருந்து 6 மணிக்குள்ளுக்க அந்த கோவிச்சவங்களை துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பெறணும், அவருக்குள் அருஞானம் பெற வேண்டும், அவர் ஒன்றுபட்டு வாழும் தன்மை வேண்டும், அவர் குடும்பத்தில் ஒன்றாக வாழும் அந்த சக்தி பெற வேண்டும், ஆக அனைவருக்கும் பண்படும் ஆடவர்கள் அவர் பெற வேண்டும் என்று நாம் கேட்டுணர்ந்தவருக்கு இதெல்லாம் கிடைக்க வேண்டும் நாம் நினைக்கணும். அப்ப என்ன செய்கிறோம்? கோபிச்சன் உணர்வு நாம் சாப்பிடல, அவர்கள் நல்லவராக வேண்டும் என்று என்றோம். அவருடைய தோஷங்கள் அங்கே நீக்குகின்றது. ஆக நீக்கும் அந்த அருஞானத்தை நமக்குள் சேர்க்க வேண்டும். யாராவது செய்கிறோமா? இல்லை. இதே மாதிரி நாம் எத்தனை பேருடைய பையன் சொன்னபடி கேட்கல, சரியா படிப்பு இல்லை, வேதனை எடுத்துடுறோம். அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரணும், பையன் உடல் முழுதும் படணும், அவன் பொருளிலிருந்து செயல்படும் தன்மை வேணும், சிந்திக்கும் தற்ற சக்தி பெற வேண்டும், உலக ஞானம் பெறுமாறு சக்தி பெற வேண்டும். கணவன் மனைவிக்குள்ள அங்கே சண்டை வந்துடுது அப்படின்னா அந்த தோஷம். ஏனென்றால் இவங்க பிறருடைய சங்கடங்களை பார்த்துருப்பாங்க, சண்டை போடுறதை பார்த்துருப்பாங்க பெண்கள். அந்த சண்டை போடுறதை பார்த்துட்டு வந்து இங்கே குழம்பு வச்சுருப்பாங்க. அவங்க சண்டை போடுறது காரமானது, இவங்க குழம்பு வைக்கும்போது மிளகா 2 போட்டுருவாங்க. மிளகா போட்ட உடனே என்ன ஆகுது? காரம் உசுன்னு இருக்கும். நாம் அந்த வெறுப்பான உணர்வு கொண்டு நீ வெளியில் சாப்பிட்டு ருசியாக இருக்குது, அதனால எங்களுக்கு காரமாக தெரியுதுன்னு சண்டை வந்துருச்சு.
அப்ப பிறருடைய தோஷங்கள் நம்மை எப்படி மாற்றி அமைக்கின்றது, இதை எப்படி துடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் இந்த மாதிரி சில நிலைகள் இருந்தாலும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரரும் சண்டை போட்டவர்கள் நாம் பார்த்திருந்தாலும் அந்த அருள் உணர்வு பெறணும், அவர்கள் பொருளிலிருந்து செயல்படும் சக்தி பெறணும், அவங்க குடும்பத்தில் ஒன்று சேர்த்து வாழும் அந்த அருஞானம் பெற வேண்டும் என்று அவர் உணர்வு நமக்குள் இருக்கும். அதை மாற்றணும். அதனால நாம் ஒருவருக்கு ஒருவர் மாற்றுறதுக்கு தான் காலை 4லிருந்து 6 மணிக்குள் பிறருடைய தோஷங்களை நமக்குள் புகாதபடி நம் ஆன்மாவை தூய்மை செய்து அந்த தூய்மை செய்த உணர்வு எல்லாம் எடுக்கப்படும் போது இந்த காற்றிலே கலந்துள்ள நச்சுத்தன்மை காலையில் 6 மணிக்கெல்லாம் அதை எடுத்துட்டு போயிடும். சூரியன் ஒளிக்கதிர்கள் இதை எடுத்துட்டு போயிடும். அப்போ அந்த பரமாத்மா சுத்தமாக இருக்கும், நம்ம ஆன்மா சுத்தமாக இருக்கும். நமக்கு தீமை என்ற உணர்வுக்கு உணவு கிடைக்காம தவிக்கும். ஆக நல்ல உணவுகளுக்கு நல்ல அணுக்களுக்கு அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் உணவாக கொடுக்கின்றோம், அதை வளர்க்கின்றோம். பிறருடைய தோஷங்களை எப்படி நீக்குவது என்ற நிலைகள் தெளிவாக கொடுத்திருந்தாலும் இந்த உண்மையின் உணர்வை நமக்குள் தெரியப்படுத்தாதபடி நாம் வந்து நந்தீஸ்வரன் கொடுத்து கஷ்டத்தை சொல்லி மீண்டும் கஷ்டத்தை வளர்க்கத்தான் முடிகின்றதே தவிர கஷ்டத்தை நீக்கும் மார்க்கம் இருக்கின்றதா? ஆகவே அன்னைக்கு விரதம் என்றது என்ன? பிரதோஷ அன்னைக்கு நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும். நாம் யாரெல்லாம் குழந்தை மேலே குறைவு இருந்தாலும், கணவன் மேலே இருந்தாலும், மாமியார் மேலே இருந்தாலும், நாச்சியார் மேலே மேலே இருந்தாலும் ஒவ்வொரு வீட்டுக்கு இதெல்லாம் உண்டு. அவருக்கெல்லாம் அருள் பெற வேண்டும், பொருள் பெற சக்தி கிடைக்கணும். அவர்களும் அந்த பிரதோஷ அன்னைக்கு எண்ண வேண்டும். நம்ம எரியாமல் சந்தர்ப்பத்தில் வாழ்க்கையில் இந்த நிலை பெற்றாலும் அந்த நாளை குறித்து தனக்குள் இருக்கக்கூடிய பகமையை மறந்து அருள் பெற வேண்டும், இருள் நீக்க வேண்டும், பொருள் காண வேண்டும் என்ற உணர்வை எடுத்து இதுதான் தீமைகள் புகாது. அந்த அருண் ஞானத்தை அதாவது தீமைகள் புகாது இருப்பதுதான் விரதம். அருளை உணர்வின் தன்மை தனக்குள் பிறப்பதுதான் விரதம். ஆக அந்த விரதம் தலைகீழ நாம் இருக்கிறோம். இப்போ ஏற்றுக்கொள்ள இதெல்லாம் பார்க்க போகும்போது ஒன்றும் சிரமம் இல்லை. இந்த விரதம் என்பது நல்ல வயிறு நிறைய ஷார்ட் போட்டு அன்னைக்கு பூராமே சங்கடம், சலிப்பு, வெறுப்பு, பையன் சொன்னபடி கேட்கல, அவன் நல்ல படிப்பில் வரணும், அவன் உடல் நலமாகணும், அவன் கல்வியில் ஞானம் பெறணும், எங்கள் நாட்டியானருக்கு எல்லாம் ஒரு காப்பாற்றக்கூடிய நிலை, எல்லோரும் சந்தோஷமாகப்படக்கூடிய அந்த நிலைகள் வர வேண்டும், எங்கள் மாமியாருக்கு எல்லாருக்கும் அனுசரித்து ஆதரவு கொடுக்கக்கூடிய அந்த நிலை வேணும், என் கணவருக்கு உயர்ந்த மனம் தண்டு ஒன்றுபட்டு வாழும் தன்மை, என் குழந்தைக்கு இப்படி வர வேணும். அன்னைக்கு பூராமே விரதம் எது கொஞ்சம் கொஞ்சம் குறை இருக்கிற நீக்கிவிட்டு எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் குறைகளை நீக்கி அந்த நிலை பெறும் நன்னாள் தான் பிரதோஷம். அது யார் செய்யணும்? தோஷத்தை எப்படி நீக்கிறது? நான் பிரதோஷம் அன்னைக்கு எல்லாம் விடியவே பட்னியாக இருந்து அங்கே கும்பிட்டு சிவன் ஆலயத்தில் விளக்கு வச்சு விளக்கு பூஜை வச்சுட்டு எல்லாம் அபிஷேகத்தை எடுத்துக்கொண்டு நந்தி இங்கே முன்னாடி கொடுத்து அந்த காதல போய் கஷ்டத்தை சொன்னால் நீக்கணுமா? சிவன்கிட்ட போய் சொல்லுமா? இதுகளெல்லாம் சாங்கிய சாஸ்திரங்களை சொல்லி இது பாம்பர மக்களுக்கு புரியவில்லை. ஆக புரிய செய்வதற்காக வேண்டி அங்கே விளக்க வச்சு தீபத்தை வைத்து விட்டு அதே சமயத்தில் அபிஷேகம் செய்து கொண்ட பின் இந்த நந்திக்கு பிரசாதத்தை வச்சு உன்னுடைய கஷ்டமெல்லாம் அங்கே சொல்லு, நேராக போய் சிவன்கிட்ட சொல்லுவான்னு கஷ்டத்தை தான் பெரும்படி செய்திருக்கிறார், கஷ்டத்தை நீக்கும் மார்க்கம் இல்லை.
ஆகினால நாம் கோயிலை மதிக்கிறது எப்படி வேண்டும் என்ற நிலைகளை யாரும் மதிப்பதில்லை. கோயில் எவ்வளவு பெரிய நம்முடைய உடல் ஒரு கோயில். நாம் சுவாசித்த உணர்வு உடலுக்குள் என்ன செய்கின்றது, அதை நாம் எப்படி மாற்றி அமைக்க வேண்டும் என்றுதான் ஆலயம். அது யாராவது செய்கிறாங்களா? இதுக்கு அவனுடைய சிலைகளை வைத்து என்ன செய்கிறாங்க? இப்ப மாடசாமி முனிசாமி இந்த நிலைகள்லாம் என்ன செய்கிறாங்க? ஆட்டை விட்டு அபிஷேகம் பண்ணி இங்கே ரத்தத்தை கொடுப்பாட்டு அதை வச்சு அந்த நேரத்தில் பகமைகளை நீங்குமா அங்கே அபிஷேகம். அரக்க உணர்வு கொண்ட நிலை இரக்கமற்று ஒன்றும் நம்மளுக்கு ஒன்றும் செய்யாத தீமையை செய்யாத ஆடை வெட்டுறாங்க, கொண்டு விட்டு எனக்கு நீ நன்மை செய்யுங்கிறாங்க. ஆகவே நம்ம நல்ல குணங்களை நாம் கோபம், வெறுப்பு, வேதனை இதை நுகர்ந்த பின் நல்ல குணங்களை நம் உடலுக்குள் எப்படி கொள்ளுகின்றது, அதை நாம் எப்படி மீட்ட வேண்டும் என்று புறத்தால் காட்டப்பட்டு அதில் மோப்ப நாயும் வைத்திருப்பார்கள். அந்த மோப்ப நாய் என்ன செய்யுது? இப்போ நமக்குள் ஒரு நாயை வளர்த்தோம்னா என்ன செய்யுது? நான் வளர்க்கிறவங்களுக்கு தான் பாதுகாப்பாக இருக்கும். இதே போல நம்முடைய எண்ணத்தின் தன்மை கொண்டு ஆகாதன் வந்தால் அவனை பார்த்தோம்னா நுகர்றோம். அப்ப எதிர்நிலை ஆகும்போது சண்டைக்கு போறோம், அல்லது அவனுக்கு வேண்டிய தீங்குகளை செய்கிறோம். அதனால்தான் நாம் எதை எண்ணுகின்றோமோ எதை பதிவு செய்தோமோ அது நம்மை காக்கும் உணர்வாக மாறுகின்றது. அப்போ நாம வேதனைப்படும் உணர்வு எனக்கு ஆகாதன எண்ணம் ஒன்று உடனே நுகர்றோம், அவனை உதைக்க வேண்டும் அல்லது அவனை தொல்லை கொடுக்க வேண்டும். அப்போ அவனை எண்ணும் போது நம்ம இருள் விடுகின்றது, நம்ம தவறுகள் செய்யக்கூடிய நிலைகள் வந்து விடுகின்றது. அப்போ கருப்பசாமி எப்படி கும்பிடணும்? அந்த உயர்ந்த நிலைகள் பெறக்கூடிய அந்த சக்தி நாம் பெற வேண்டும். அன்று அந்த நிலை வந்து என்னை அறியாத இருள் நீக்கக்கூடிய சக்தி பெற வேண்டும். இந்த கோயிலுக்கு வரவங்கெல்லாம் அருஞானம் பெற வேண்டும். ஆக இருளை நீக்கி பொருள் காணும் என்ற சக்தி பெற வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். இதையெல்லாம் நாம் செய்வதை விட்டுட்டு நாம் மீண்டும் இருள் சூழ் நிலைக்கு நாம் வரம் கேட்கிறது எது? தவறு செய்தே வரம் கேட்கிறோம், தவறவே வளர்த்துக் கொள்ளுகின்றோம். இதை போன்ற நிலைகளெல்லாம் இருந்து நாம் விடுபட வேண்டும். கற்பனசாமியில நாம் நுகர்ந்த உணர்வு இருள் சூழற்சியை நம்மை கொலகாரனா எப்படி மாற்றுகின்றது, நாம் நுகர்ந்த உணர்வு நல்ல குணங்களை நம் உடலில் நோயாக வந்து வேதனைப்படுத்தி துணுக்கு துணுக்காக எப்படி வெட்டுகின்றது, நம் உடல் உறுப்புகள் எப்படி மாறுகின்றது, தவறின் உணர்வு நம் உடலுக்குள் எப்படி ஆகின்றது, புறத்தால் காட்டப்பட்டு இது நுகர்ந்தான் உனக்குள் என்ன செய்கின்றது என்பதைத்தான் உருவம் அமைத்து அருவ நிலையை நம் உடலுக்குள் செய்யும் உணர்வினை தெளிவாக்குகின்றன. யாராவது நாம சிந்திக்கின்றோமா? இதுதான் ஆறாவது அறிவு பற்றி கார்த்திகேயா தீமைகளை நீக்கும் சேனாதிபதி. இப்ப இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு எப்போது இந்த கோயில்களுக்கெல்லாம் போகும்போது நம்ம அறியாமை செய்யும் தீங்கிலிருந்து விடுபட வேண்டும் என்று ஈஸ்வரா என்று இந்த கண்ணின் நினைவே அந்த துரு நட்சத்திரத்தை நான் செலுத்தி அந்த புருவ மத்தியில் எண்ணி அந்த உயிரான ஈஸ்வரன் வேண்டி அந்த துரு நட்சத்திரத்தின் பேரறிவு இந்த ஆறாவது அறிவை சேனாதிபதி பாதுகாப்பு அடைத்திட வேண்டும்.
தன் உடலுக்குள் இருக்கும் அனைத்து அணுக்களுக்கும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் உணர்ந்து அங்கே என்ன கட்டளையிட வேண்டும். அப்ப அந்த நல்ல உணர்வுக்கு வீரியமாகும் போது நாம் நுகர்ந்த வெறுப்பான உணர்வுகளை என்ன செய்து உள்ளுக்கு போகாதவர் அந்த படையின் பலம் ஆகப் போகும்போது இங்கே நம் ஈர்ப்பின் நிலையை விட்டு தள்ளிவிடுகின்றது. அப்ப அவர்களுக்கு நல்ல நிலைகள் ஏற்பட வேண்டும் என்ற இந்த நிலை உணர்த்துவதற்குத்தான் மாரியம்மன் காளியம்மன் எல்லாம் காட்டுறது. ஒருத்தர் கோபப்படுவனை நீங்கள் பார்த்தால் அது உணர்வு நுகர்ந்த பின் அது காலியாகி விடுகின்றது. நாம் அந்த கோபம் என்று உணரும் போது நமக்குள் காலியாகும் போது அந்த உணர்வு உடலை பூரா சிவனை என்ன செய்ய ருத்ரதாண்டம் ஆடச் செய்கின்றது. உடல் சிவமாகின்றது, நுகர்ந்தோ சக்தியாகின்றது. கோபம் என்ற உணர்வோ காலியாகின்றது. அந்த காளியின் உணர்வு வந்து நம்ம கோபம் வந்து அவனை அடிக்க வேண்டும், நம் பிள்ளையானாலும் உதைக்க சொல்லுது. அப்ப எப்படி செய்யணும்? காளிக்கு முன்னாடி என்ன இருக்குது? புலி. ஆக எவர் கோபித்து உணர்வானா நம் உடலுக்குள் அதே உணர்வு செயல்பட்டு நல்ல குணங்களை கொண்டு விழுந்து அப்புறம் நம்ம என்னதை செய்யுது? அந்த நல்ல குணங்களை எப்படி காப்பது என்பதற்கு தான் அங்கே வைத்து. அப்போ இந்த ஆறாவது அறிவின் தன்மை நமக்கு எப்போது கோபம் என்ற நிலை வருகின்றதோ, கோபத்தை தூண்டும் இந்த உணர்வு வருகின்றதோ, அப்போதெல்லாம் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவு உயிரான நிலைகள் மனிதனை இத்தனை நிலை உருவாக்கியவன் யார்? உயிர். ஈஸ்வரா என்ற நினைவை செலுத்தி அந்த துருவ நட்சத்திரத்தின்பால் நினைவை செலுத்தி அதை நாம் பெற வேண்டும் என்று இயங்கும் போது ஒரு மத்தியில் இத்தகைய தீமையை வென்றவன் அந்த துருவ நட்சத்திரம். அங்கு அடைக்க வேண்டும். அடைத்து கொண்ட பின் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் என் உடலுக்குள் இருக்கக்கூடிய உறுப்புகளை உருவாக்கி அணுக்கள் எல்லாம் பெற வேண்டும். அங்கே கட்டளையிட்டு விடும். அந்த தீமையை நுகராது தடுக்கின்றது, அங்கே சென்று விடுகின்றது. ஆக தீமை என்ற உணர்வு நுகர்ந்தது கொஞ்சோண்டு இருக்கின்றது. நம் உணர்வின் தன்மை அது கலந்த பின் அதை சிரித்து விடுகின்றது. எப்படி குழம்பில் காரத்தை போட்ட பின் அது சுவையாக மாற்றுகின்றமோ, குழம்பில் உப்பை போட்டு அளவோடு போடும்போது சுவையாகின்றதோ, இதை போல நுகர்ந்த உணர்வை நாம் தெளிவாக்குதல் வேண்டும். இதையெல்லாம் நாம் பக்குவப்படுத்தி செயல்படுவதற்கு ஞானிகள் தன் உடலில் உருவான உணர்வின் இயக்கங்களை உருவம் அமைத்து அருவமாக அந்த சக்திகளை நீங்கள் எப்படி பெற வேண்டும் என்று காட்டுகின்றனர்.